ஓம் ஜெய் ஸ்ரீரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இந்த அக்டோபர் 28 செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமான் வள்ளி தேவியை பணிந்தது ஏன் என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். முருகப்பெருமான் இச்சாசக்தியான வள்ளி தேவியை பணிந்து நின்றதாக மூன்று பாடல்களில் அருணகிரிநாதர் கந்தர் அனுபூதியில் குறிப்பிடுகிறார். முருகப்பெருமான் வள்ளி தேவியை பணிந்து நின்று உணர்த்தும் பாடம் எது? திணியான மனோசிலை மீது உனதால் அணியார் அரவிந்தம் அரும்புமதோ பணியா என வள்ளி பதம் பணியும் தனியா அதிமோக தயாபரனே. எனக்கு என்ன வேலை என்று கேட்டு வள்ளியம்மையின் திருவடியை வணங்குகின்ற குறைதல் இல்லாத மிகுந்த அன்புடைய கருணைக்கடலே முருகப்பெருமானே, கடினமான என் மனமாகிய கல்லின் மீது உமது பாதமாகிய அழகு நிறைந்த தாமரை மலர் மலருமோ? அன்பென்னும் பிடியினுள் அகப்படும் மலை இறைவன் வள்ளி தேவியார் முருகப்பெருமானை அடையும் பொருட்டு பலகாலம் தவம் இயற்றினார்கள். அன்புக்கு அடிமையான முருகப்பெருமான் அவரை ஆட்கொள்ள வேண்டி தேவியிடம் எனக்கு நீ இடும் கட்டளை என்னவோ என்று வினவி நிற்கிறார். இந்த யுக்தி அன்பால் பிறரை ஆட்கொள்பவர் கையாளும் யுக்தியாகும். அடுத்து 22வது பாடலில் முருகப்பெருமான் வள்ளியின் பதம் பணிவதாக அருணகிரியார் பாடுகிறார். காளைக்குமரேசன கருதி தாளைப்பணிய தவம் எய்தியவா பாளைக்குழல் வள்ளிப்பதம் பணியும் வேளைச்சுரபூபதி மேருவையே. கமுகின் பாலை போன்ற கூந்தலை உடைய வள்ளி நாயகியின் பாதத்தை தொழுகின்ற செவ்வேளும் தேவர் தலைவரும் மேருமலை போன்றவருமாகிய முருகப்பெருமானை காளை பருவமுள்ள குமாரமூர்த்தி என்று தியானித்து அப்பெருமானுடைய திருவடியை அடியேன் வணங்குகின்ற தவத்தை பெற்றேனே, இது ஆச்சரியத்தக்கது. அடுத்து 35வது பாடலில் வள்ளியின் திருவடிகளை தொழுவதை அடியார் பாடுகிறார். விதிகாணும் உடம்பை விடா வினையேன் கதிகான மலர்கழல் என்று அருள்வாய் மதிவாழ்நுதல் வள்ளியை அல்லது பின் துதியா வரதா சுரபூபதியே. பிறைச்சந்திரன் போன்று ஒளி வீசக்கூடிய நெற்றியினை உடைய வள்ளியம்மையைத் தவிர வேறு யாரையும் புகழாத விரதமுடைய முருகப்பெருமானே, விண்ணுலகிற்கும் மண்ணுலகிற்கும் நாதனே, பிரம்மதேவன் படைத்த இந்த உடம்பை விடாத வினையுடைய அடியேன் நற்கதி அடையுமாறு உமது தாமரை போன்ற திருவடியை தலைமேல் சூட்டி என்று அருள் புரிவீர்கள். அருணகிரிநாதர் முருகப்பெருமானின் முழுமையான அருள் பெற்ற மெய்ஞானி. அவர் நம் பொருட்டு குமரக்கடவுளின் பாதத்தை தன் தலையில் சூட்டி அருள வேண்டும் என்று வேண்டுகிறார். முருகப்பெருமான் வள்ளியம்மையின் பாதம் பணிந்ததன் மூலம் நமக்கு உணர்த்தும் பாடம் இதுதான். அசுரர்களை அழித்து தேவர்குலம் காக்க ஈசனின் நெற்றிக்கண்ணிலிருந்து அக்கினி பிழம்பாக தோன்றியவர் முருகப்பெருமான்.
இறைவன் தன்னை வணங்கும் தொண்டர்களுக்கு தொண்டனாவான். நம் நாயன்மார்களும் ஆழ்வார்களும் இறைவனைத் தொழும் அடியார்க்கும் அடியாராக தொண்டரடி பொடியாழ்வார்களாக வாழ்ந்து காட்டினார்கள். இறைவனை விட அவனுடைய தொண்டர்களே பெரிதாக கொண்டாடப்படுகிறார்கள். சேக்கிழார் பெருமான் எனவேதான் 63 நாயன்மார்களின் கதையின் நூலுக்கு பெரிய புராணம் என்று பெயர் சூட்டினார். முருகப்பெருமான் வள்ளியம்மையை கவரும் பொருட்டு அதற்கு அடிப்படை பணிவு என்பதை காட்டியருள பணியா என வள்ளியின் பதம் பணிந்தார் என்று பார்க்க வேண்டும். எல்லா உயிர்களும் இறை சொரூபமே. எனவே அடுத்த உயிர்களை இறை சொரூபமாக பாவிக்க வேண்டும். பகவான் ரமண மகர்ஷி உபதேச உந்தியார் பாடலில் இதை நமக்கு தருகிறார். இருக்கும் இயற்கையால் ஈச சீவர் ஒரு பொருளே அவர் உந்தி பெற, உபாதி உணர்வே வேறு உந்தி பெற. சச்சித் என்ற இயற்கை இயல்பில் ஈசனும் சீவனும் சமமானவர்களே. சீவர்கள் தங்களை தாழ்த்தி கொண்டோ உயர்த்தி கொண்டோ நினைக்கும் எண்ணமே அவர்களை ஈசனிடந்து பிரிக்கிறது. வள்ளியம்மையினுடைய ஜீவ போதத்தை ஒழித்து சிவபோதத்தை உதிக்கச் செய்யவே தாம் தேவியை பணிந்து நின்றார். முருகப்பெருமானின் தந்தை சிவபெருமான் சுந்தரமூர்த்தி சாமிகளுக்காக பரவை நாச்சியாரிடம் தூது போனது தொண்டர்களுக்கு இறைவன் எதையும் தியாகம் செய்வான் என்பதை காட்டுகிறது. முருகப்பெருமான் வள்ளியம்மையின் காதலை பெரும்பொருட்டு அம்மையின் பாதம் பணிந்து நின்றது. இல்லறத்தில் கணவன் மனைவியிடம் ஆணாதிக்கம் செலுத்தாமல் இணக்கமாக செல்ல வேண்டும் என்பதே நாம் படித்து கொள்ள வேண்டிய பாடம். மதுரையில் மீனாட்சி ஆட்சி, சிதம்பரத்தில் நடராஜர் ஆட்சி. நீங்கள் சிதம்பரமா மதுரையா என்பதை முடிவு செய்து கொள்ளுங்கள். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.